Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் 63வது தலம் திரு ஈங்கோய்மலை. இது எங்கிருக்கின்றது? திருச்சி மாநகரிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அழகான மலைக்கோயில். ரொம்ப நிறைய விஷயங்கள் இந்த ஆலயத்துக்குனே இருக்கு. சிறப்பாக இறைவன் பெயர் மரகதாச்சலேஸ்வரர். 550 560 படிகள் கொண்ட ஒரு சின்ன மலைக்கோயில். ஏன் இதற்கு ஈங்கோய் மலை அப்படின்னா, இறைவன் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுமானவன். ஒரு சமயம் அகத்தியர் இந்த இறைவனை வழிபாடு செய்வதற்காக இந்த கோயில் வருகின்றார். அவர் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா கோயில் நடை அடைக்கப்பட்ட நேரம். நம்ம கூட சில சமயம் மதிய வேளையிலோ அல்லது இரவு வேளையில் கொஞ்சம் தாமதமாக போயிட்டா கோயிலின் நடை அடைத்து விடுவார்கள் இல்லையா? அது மாதிரி சமயத்தில் அகத்தியர் வந்துட்டார். வந்தவருக்கு அடுத்த கோயில் போகணும், ஏன்னா அவ்வளவு சிவாலயங்களை தரிசிப்பார். சில இடங்களில் இறைவனுடைய நாமமோ தல புராணமோ தெரியலனா அந்த இடத்துக்கு இருக்கும் இறைவனுக்கு அகத்தீஸ்வரர்னே வச்சிருவாங்க. ஏன்? அந்த இறைவன் அகத்தியரால் வழிபாடு செய்யப்பட்டவர். அந்த அளவு ஏற்றமிக்க குருமுனி அங்கே வந்துட்டார். வந்துட்டா கோயில் அடைப்பட்டு இருக்கு. ரொம்ப வருத்தம், அடுத்த கோயிலுக்கு வேற போகணும், சுவாமியை பார்த்துடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. உடனே சுவாமி வந்து அசரீரியா சொல்றார், போ போ, கீழே ஒரு நீர்நிலை இருக்கு, படி இறங்கி அதில் நீராடி விட்டு என்னை வந்து தரிசி அப்படின்ட்டு. சரின்னு இறைவன் சொற்படி அடிவாரத்தில் இருக்கும் நீர்நிலையில் நீராடி விட்டு வருகின்றார். அடைப்பட்டு இருக்கின்றது. அப்ப இறைவன் தரிசிக்க அனுமதி கொடுத்தார், ஆனால் அடைப்பட்டு இருக்கின்றதே என்று தன்னுடைய தவ வலிமையால் அகத்தியர் தன்னை ஈயாக மாற்றிக்கொண்டு ஈ வடிவத்தில் உள்ள ஒரு தொலையாது இருக்கும் இல்லையா, அடைப்பட்ட கோயிலில் நுழையில் எங்கேயாவது அந்த கதவுல ஒரு இடுக்காது இருந்தா போருமே ஈக்கு, அப்படி ஈயாக மாறி ஒரு சின்ன ஒரு துவாரத்தின் வழியாக உள்ளே சென்று இறைவனை வணங்கிவிட்டு வந்தார். அதனால ஈங்கோய்மலை. இன்னொரு அழகான விஷயம், ஒரு சமயம் பிருகுமுனிவர் அப்படின்றவருடைய சரித்திரம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சக்தியை வணங்க மாட்டார், சிவத்தை மட்டும் வணங்குவார். இது அம்பாளுக்கு ரொம்ப வருத்தம். என்ன பண்ணாங்க, அம்பாள் போய் அப்படியே சுவாமி பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டாளாம். ஆனாலும் வண்டு போல மாறி துளையிட்டு சுவாமியை மட்டும் வலம் வந்தார். இந்த நிலை இருக்கக்கூடாது, என்னையும் சிவத்தையும் பிரிக்கக்கூடாது என்பதால் அம்பிகையானவள் இந்த மலையில் அமர்ந்து தவம் செய்தாள். தன்னுடைய தவத்தின் பயனாக இறைவனிடமிருந்து இடபாகத்தை பெற்றாள். இங்க இடபாகம் பெற்ற பிறகுதான் திருச்செங்கோட்டில் சென்று அம்பிகை அர்த்தநாரீஸ்வரராக இறைவனோடு காட்சி தருகின்றாள் என்பது ஐதீகம். சக்தி பீடங்களில் சாயா சக்தி பீடம் என்று போற்றப்படும் இடம்.
இறைவிக்கு மரகத அச்சலேஸ்வரர் அப்படின்ற மரகத வடிவத்தில் இருக்கும் லிங்கத்திருமேனியில் இருக்கும் இறைவனின் மனைவி இல்லையா, அதனால அம்பிகைக்கும் மரகதாம்பிகை, மரகதவல்லி, லலிதை என்ற நாமமெல்லாம் உண்டு. சம்பந்தரால் போற்றப்பட்ட இந்த தலம் இன்னும் நிறைய அருளிச் செயல்களை கொண்டது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், ஒரு சமயம் மேருமலையை வச்சு ஆதிசேஷனும் வாயும் தங்களில் யார் ரொம்ப பலசாலிகள்னு போட்டி. ஆதிசேஷன் மேருமலையை அப்படியே இருக்க அப்படியே பாம்பு தானே சுத்தி வளைத்தார். அவரை அங்கிருந்து பெயர்த்தெடுக்க வேண்டும் என்று வாயு தன்னுடைய காற்று பலத்தை கொடுத்தார். முடியல. ஆனா இவர்களுடைய இந்த போட்டியில் மலைகளில் இருந்த நவமணிகளும் சிதறியது. அப்படி சிதறிய பொழுது மரகதம் அப்படின்ற கல் விழுந்த மலைதான் இது. வைரம் விழுந்தது பாண்டி கொடுமுடி, அதுபோல சிவப்புக்கல் விழுந்தது திருவண்ணாமலை. இப்படி அந்த மலையிலிருந்து விழுந்த பாகங்கள் இப்பொழுது பூவுலகில் தமிழகத்தில் இருக்கும் சில மலை கோயில்களாகவும், மரகதம் விழுந்ததால் இறைவனுக்கும் மரகத ஈஸ்வரர் என்ற நாமமும் வந்ததாகவும் இந்த தலப்புராணம் உண்டு. இதற்கு இந்த ஆலயத்தின் புனித மரம் தலவிருட்சம் புளிய மரம். ஆனால் அங்கே புளிய மரமே இருக்காது. ஏன்? எப்பொழுதும் போல சுந்தரர் திருக்கோயில் திருக்கோயிலாக பிரவேசித்தார். திரு ஈங்கோய்மலை வந்து இறைவனிடம் பொன்னையும் பொருளையும் கேட்டார். இறைவன் அவருக்கு விளையாட்டு காண்பிக்க வேண்டும். ரொம்ப நட்பு ரீதியா இல்லையா அந்த பக்தி, சக மார்க்கம் இல்லையா. இறைவன் மூலஸ்தானத்திலிருந்து எழுந்து அங்கு இருந்த தலவிருட்சமாம் புளிய மரத்தில் ஒளிந்து கொண்டாராம். ரொம்ப நேரம் பொன்னையும் பொருளையும் கேட்டு தமிழ் பாட்டு பாடிய சுந்தரருக்கு ஏமாற்றம். இறைவன் ஏன் எனக்கு எதுவுமே தரல அப்படின்னு வருத்தப்பட்டு மரத்துக்கடியில காத்துட்டு இருந்தாராம். மரத்துக்குள்ளதானே சிவபெருமான் ஒளிஞ்சிருந்தார். அவர் உடனே என்ன பண்ணாராம், மரத்திலிருந்து தங்க புளியங்காய் ஒன்னை விழச் செய்தாராம். அப்படியே சுந்தரர் கையில தங்கத்தில் இருக்கும் புளியங்காய் விழுந்தது. ரொம்ப சந்தோஷத்தோடு ஆஹா இறைவன் எனக்காக வந்து விட்டார்னு இருக்கும் பொழுது மறுபடியும் திருவிளையாடல் செய்த சிவபெருமான் அவர் கையில் விழுந்த தங்கக்காயை மறைக்கச் செய்தார். அதனால கோபம் வந்து எனக்கு பயன்படாத இந்த புளியங்காய் யாருக்கும் பயன்பட வேண்டாம் என்ற ஒரு சிவபக்தராம் சுந்தரர் சொன்னதால் இப்பொழுது அங்கே புளிய மரம் கிடையாது. ஆனால் தலவிருட்சமாக காலம் காலமாக இந்த புளிய மரம் என்றே சொல்லப்பட்டு வருகின்றது. இப்படி பல பல அருளாளர்களுக்கும் அருளி செய்த இறைவன் எளிய பிரானாக மரகதாம்பிகை உடனாய மரகதாச்சலேஸ்வரர் நமக்கும் எல்லா வளத்தையும் அருளுவார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.